எம்ஜிஆர் உழைப்புக்கு அஞ்சாதவர். எடுத்துக்கொண்ட காரியத்துக்காக தன்னை வருத்திக் கொள்ளவும் தயங்காதவர். சினிமா ஆனாலும் சரி, அரசியல் என்றாலும் சரி, தன் முழு உழைப்பையும் திறனையும் அவர் வெளிப்படுத்துவார். 1967ஆம் ஆண்டு முன் வந்த படங்களில் எம்ஜிஆரின் குரல் கணீரென வெண்கலமணி போல ஒலிக்கும். துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு பின் தொண்டையில் குண்டு பாய்ந்ததால் அவரது குரல் வளம் பாதிக்கப்பட்டது. படங்களில் வேறு யாரையாவது டப்பிங் கொடுக்க செய்யலாம் என்ற யோசனைகளை எம்ஜிஆர் நிராகரித்து விட்டார். சொந்த குரலில் பேசி நடிக்கவே அவர் விரும்பினார். அவர் குரல் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்று அதை ரசிகர்களும் மக்களும் ஏற்றுக்கொண்டனர். காவல்காரன் படத்தில் எம்ஜிஆர் பேசும் வசனங்கள் 2-3 முறை ஒளிப்பதிவு செய்யப்பட்டன. ஒரு காட்சி முடிந்ததும் அதற்கான வசனங்களை எம்ஜிஆர் மீண்டும் பேசி ஒளிப்பதிவு செய்யப்பட்டது. இப்படி ஒளிப்பதிவு செய்யப்பட்ட வசனங்களை எடிட்டிங்கின் போது காட்சிகளோடு ஒருங்கிணைப்பது மிகவும் கடினம். எம்ஜிஆர் தனக்கே உரிய தொழில்நுட்ப சாதுரியத்தோடு பலமுறை பதிவு செய்யப்பட்ட வசனங்களில் எந்தெந்த வார்த்தைகள் சரியாக ஒலிக்கிறதோ அவற்றை அங்கிருந்து ஒரு ஒரு வார்த்தை, இங்கிருந்து ஒரு ஒரு வார்த்தை என்று எடுத்து ஒன்று சேர்த்து காட்சிகளோடு ஒருங்கிணைத்து தொழில்நுட்ப வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே அற்புதமாக எடிட் செய்தார். பாதிக்கப்பட்ட பேச்சுத்திறனை மீண்டும் பெற முடியும் என்று உறுதியாக நம்பினார். விடாமுயற்சியுடன் செயல்பட்டார். ஸ்பீச் தெரபிஸ்ட் எனப்படும் பேச்சு பயிற்சி அளிக்கும் நிபுணர்களை வரவழைத்து பயிற்சிகளை எடுத்துக்கொண்டார். நரம்பியல் நிபுணர் டாக்டர் பி. ராமமூர்த்தி, குடும்ப டாக்டர் பி. ஆர். சுப்பிரமணியம் ஆகியோரின் ஆலோசனையின்படி நள்ளிரவில் உதவியாளர்களுடன் கடற்கரை சென்று தண்ணீர் படும்படி அமர்ந்து உரக்க பேசி பயிற்சி மேற்கொண்டார். நானும் சாமி என்பவரும் எம்ஜிஆருடன் நள்ளிரவில் கடற்கரைக்கு செல்வோம். அலை வந்து மோதும் இடத்தில் அவர் அமர்ந்து கொள்ள நாங்கள் அவரை பிடித்து கொள்வோம். அவர் உரக்க பேசி பயிற்சி மேற்கொள்வார் என்று நெகிழ்கிறார் எம்ஜிஆரின் மெய்க்காப்பாளராக இருந்த கே.பி. ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர் முதல் முதலாக கூறும் பொழுது எம்ஜிஆர் அவர்களுக்கு தனது குரல் போய்விட்டது என்று தெரிந்ததுமே கடற்கரைக்கு ஓடினார் என்று ஒரு சுவாரஸ்யமாக நிறுத்திவிட்டார். பிறகு என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்டதற்கு பிறகுதான் இந்த விளக்கத்தை அளித்தார். பயிற்சி மேற்கொள்வதற்காகத்தான் கடற்கரைக்கு சென்றார் என்று. அடுத்த நாளிலிருந்து நாங்களும் அவருடன் செல்ல ஆரம்பித்து விட்டோம். மாதக்கணக்கில் எடுத்துக்கொண்ட பயிற்சிகளால் பெருமளவில் பேச்சு திறனை எம்ஜிஆர் மீண்டும் பெற்றார்.
தொண்டையில் குண்டு பாய்ந்ததால் பழைய குரலில் பேச முடியாமல் கட்டை தொண்டையில் ஒலித்த எம்ஜிஆரின் குரலும் கம்பீரமாகவே இருந்தது. உரிமை குரல் படத்தின் வெற்றிக்கு பின் எம்ஜிஆரும் ஸ்ரீதரும் இணைந்த மற்றொரு வெற்றி படம்தான் மீனவ நண்பன். இந்த படத்தை கரு சடையப்ப செட்டியார் தயாரித்தார். இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள். படத்தில் கிளைமாக்ஸ் காட்சி எடுக்கப்படாத நிலையில் பெங்களூரில் படப்பிடிப்பில் எம்ஜிஆர் இருந்தபோது தமிழகத்தில் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. அவர் உடனடியாக சென்னை திரும்பிவிட்டார். தேர்தல் வியூகங்கள் வகுப்பதிலும் பிரச்சாரத்திலும் அவர் தீவிரமாகிவிட்டதால் மீனவ நண்பன் கிளைமாக்ஸ் காட்சி எடுக்கப்படவில்லை. தேர்தலில் ஆட்சியை பிடித்து எம்ஜிஆர் முதல்வராகிவிட்டால் படத்தின் கதி என்ன என்று ஸ்ரீதரும் படக்குழுவினரும் கவலையோடு இருந்தனர். 1977ஆம் ஆண்டு ஜூன் மாதம் தேர்தல் நடந்தது. எம்ஜிஆர் தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. எம்ஜிஆர் முதல்வராக பதவி ஏற்பதற்கான நாளும் குறிப்பிட்டு விட்டது. அதற்கு 10 நாட்களுக்கு முன் இயக்குனர் ஸ்ரீதரை எம்ஜிஆர் அவர்கள் அழைத்தார். மீனவ நண்பன் படத்தை முடிக்க இன்னும் எத்தனை நாள் தேவைப்படும் என்று ஸ்ரீதரிடம் கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். 2 நாட்கள் ஒதுக்கினால் போதும், முடித்து விடலாம் என்று ஸ்ரீதர் பதிலளித்ததும் உடனே படப்பிடிப்புக்கு தேதி கொடுத்து ஏற்பாடு செய்ய சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். சொன்னபடி குறிப்பிட்ட தேதியில் படப்பிடிப்பில் கலந்து கொள்ள எம்ஜிஆர் வந்துவிட்டார். எடுக்க வேண்டிய காட்சி குறித்து ஸ்ரீதரிடம் ஆலோசித்துக் கொண்டிருந்தார். கிளைமாக்ஸில் புயல் வீசும் கொந்தளிக்கும் கடலில் மோட்டார் படகில் வில்லன் நம்பியாரை விரட்டிச் சென்று பிடித்து கொட்டும் மலையில் அவருடன் எம்ஜிஆர் சண்டையிட வேண்டும். அவர் நடிக்க தயாரான போது ஸ்ரீதர் குறுக்கிட்டு, அண்ணே மழை மட்டும் இப்போ வேண்டாம், படகு சேஸ் சண்டை மட்டும் எடுக்கலாம், தேவைப்பட்டால் புயல் இடி மின்னலுடன் நிறுத்தி கொள்ளலாம் என்றார். ஏன் காட்சியில் திடீர் மாற்றம் குறித்து புரியாமல் கேட்டார் எம்ஜிஆர் அவர்கள். இன்னும் ஒரு வாரத்தில் முதல்வராக பதவியேற்கப் போகிறீர்கள். இந்த நேரத்தில் தண்ணீரில் நீண்ட நேரம் நனைந்து சளி காய்ச்சல் வந்துவிட்டால் என்னாவது என்று தனது கவலையை பதிலாக்கினார் ஸ்ரீதர் அவர்கள். எதையும் முழு அர்ப்பணிப்போடு செய்யும் எம்ஜிஆர் அதை கேட்கவில்லை. எனக்கு ஒன்றும் ஆகாது, மழையே இருக்கட்டும், அப்போதுதான் இயல்பாக இருக்கும், காட்சிக்கு எஃபோர்ட்டும் கூடும் என்று சொல்லிவிட்டு மழையில் நனைந்தபடியே நம்பியாருடன் சண்டை போடும் காட்சிகள் நடித்து முடித்தார். சில காட்சியில் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கப் போகிறார், எனக்கு பதிலாக டூப் போட்டு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கலாம். இயக்குனரே வேண்டாம் என்று சொல்லியும் மழையில் நனைந்தபடி நடித்து கொடுத்து விட்டு சென்றவர்தான் எம்ஜிஆர் அவர்கள். அதனால்தான் எம்ஜிஆருக்கு கிடைத்த வெற்றியின் விளைச்சலுக்கு அவர் பாய்ச்சிய உழைப்பின் வியர்வை பிரமிக்கச் செய்யும். தோட்டாவுக்கு டாட்டா காட்டிய தேக்குமர தேகம் கொண்ட எம்ஜிஆருக்கு அவர் சொன்னது போலவே மழையில் நனைந்ததால் சளியோ காய்ச்சலோ வரவில்லை. எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் 1959ஆம் ஆண்டு திருவண்ணாமலை கிருஷ்ணா திரையரங்கில் மறு வெளியீடு செய்யப்பட்டது. டிஜிட்டல் சினிமாஸ்கோப் போன்ற நவீன உத்திகள் இல்லாமல் தினசரி 3 காட்சிகளாக மறு வெளியீட்டில் 100 நாட்கள் ஓடி சாதனை படைத்ததுதான் நாடோடி மன்னன் திரைப்படம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்குறீங்களா? இதே மீனவன் நண்பன் என்னும் திரைப்படத்தில் ஸ்ரீதர் அவர்களுக்கு எம்ஜிஆர் ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாராம். அது என்ன என்பதை பற்றி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் பாருங்கள்.